Hi friends, welcome back to My Dream Business. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹேண்ட் கார் சேல்ஸ் பண்ணுற கம்பெனிக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த கடையோட பேர் கேட்டிங்கன்னா பாலு கார்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாலு கார்ஸ். ஸோ இந்த கடையை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ மதுரையில வந்து one of the best second car sale பண்ணுற கம்பெனி உங்க தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து எப்பயுமே வந்து 50-60 வண்டி கிட்ட ஸ்டாக் இருக்கும். ஸோ இங்கேருந்து இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் கடை நேம் போர்டுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஃபுல்லாக இதில் வந்து இந்த எண்டு வரைக்கும் கார் நிற்கும். அது போக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ட்ல இருந்து இது வரைக்குமே வந்து கார் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் வந்து அவங்க செட்டுக்குள்ளேயுமே வந்து கொஞ்சம் ஹையர் அண்ட் கார் எல்லாமே வந்து செட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா?
நம்ம பாலு கார்ஸில் பார்த்தீங்கன்னா மொதல் வண்டியை பார்த்தீங்கன்னா 2018 மாருதி வேகனார் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு. இது ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, dual air bag வந்துடும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு நம்ம 4 டயர் டயர் போட்டிருக்காங்க, நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4,50,000 சொல்கிறோம். இது வந்து ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கை செக் பண்ணி இந்த வண்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அந்த வண்டி 100க்கு 100 இருக்குது. இந்த வண்டி நம்ம லோன் வசதி உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு வந்து 3.50 to 4 ரூபா பண்ணி தருவோம். நீங்கள் வந்து வெறும் ஒரு 50 ரூபா டு 80 ரூபா ஒன்று கொண்டு வந்தால் போதும், உங்களுக்கு இந்த வண்டி நம்ம வந்து உங்களுக்கு கையில் கொடுத்துருவோம். அடுத்து நம்ம பார்க்க வர வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டிரைபரு. இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலு. ஓனரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ஓடி, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, central lock, dual air bag வந்துடும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 லட்ச ரூபா சொல்கிறோம். இந்த 6 லட்ச ரூபா வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரம் ஒரு மெக்கானிக்கை செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வழிக்கு வண்டி 100க்கு 100 இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 5.50 பண்ணி தருவோம். அடுத்து பார்க்க ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ் கிராஸ். மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80,000 ஓடி இருக்குது. Proper company service record. அதே மாதிரி இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, central lock, dual air bag வந்துடும். ஒரு 4 அலாவில் வந்துடும். 4 டயர் நியூ டயர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நியூ பேட்டரி இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 10 ஸ்டார்ட் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 20 to 21 mileage தரும். டீசல் வேரியண்ட் இது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 சொல்கிறோம். இது வந்து ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நீங்கள் ஒரு மெக்கானிக் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 வாரம் பண்ணி தருவோம். நீங்கள் நேராக வந்து செக் பண்ணி எடுத்துங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஐவி டெக்கு. இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடி இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000 ஓடி, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், டிஎல் ஏர் பேக் வந்துடும், 4 அலாவில் வந்துடும்.
அதே மாதிரி உங்களுக்கு வால்யூம், குரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே ஸ்டேரிங்லேயே வந்துடும். இதுக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 சொல்கிறோம். இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வந்து பாலு கார்ஸில் பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி லோன் வசதி உங்களுக்கு சிபில் ஸ்கோர் இருந்தால் நாங்கள் 6 வரையும் பண்ணி தருவோம். நீங்கள் நேராக வந்து பாலு கார்ஸில் வந்து பேசி எடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஆரிஸ். இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 ஓடி, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock. அதே பார்த்தீங்கன்னா நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் வந்து ரிவர்ஸ் கேமரா இருக்குது. சீட் கவர், நீ சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் மார்க்கெட்டில் சொல்லாத பிரைஸ் தான் 8,50,000 சொல்கிறோம். இது வண்டி உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் இருந்தால் உங்களுக்கு 8 லட்சம் ரூபாய் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி தருவோம். நீங்கள் நேராக பாலு கார்ஸ் வந்து சிபில் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10 grand. இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்க 2018 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, touch screen இருக்குது. அதே ரிவர்ஸ் கேமரா இருக்குது. நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நியூ பேட்டரி இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 சொல்கிறோம். இது வந்து ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நேராக நீங்கள் வந்து மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வண்டி நூற்றி வண்டி இன்ஜின் பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம லோன் வசதி உங்களுக்கு சிபில் ஸ்கோர் இருந்தால் ஒன்று 4 ரூபாய் பண்ணி தருவோம். நீங்கள் நேராக ஒரு 80 ரூபா கொண்டு வந்தா ரெண்டு வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வந்து டொயோட்டா ஃபார்ச்சுனர். இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்க 2014 மாடலு. இது உங்களுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இது. இந்த ஆப்ஷன் பார்த்தா AC, power steering, power window எல்லாமே வந்துடும். அதே பார்த்தீங்கன்னா இது வந்து 4x4 உங்களுக்கு. இது நாலு டயர் நியூ டயர் வந்துடும். நாலு அலாயில் வந்துடும். இது வந்து மார்க்கெட் பிரைஸ் யாரும் சொல்லாத பிரைஸ் தான், 14 லட்சம் சொல்கிறோம். இந்த வண்டிக்கு லோன் வச்சு நாங்கள் 13 ரூபா பண்ணி தருவோம். நீங்கள் நேராக வந்து ஒரு மெக்கானிக்கை செக் பண்ணி இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு. இது வந்து மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு 2020 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வந்து 45,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாடிஃபிகேஷன் பண்ண கார் தான் அது. உங்களுக்கு சைலன்சர்லேருந்து அலாவிலேருந்து உங்களுக்கு பக்காவாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 சொல்கிறோம். ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக மெக்கானிக் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, central lock, seat cover இருக்குது. நாலு அலாய் நியூ நாலாயிரம் போட்டிருக்காங்க. நாலு நியூ டயர் போட்டிருக்காங்க. நீங்கள் நேராக வந்து பால் கார்ஸ் பேசி இந்த வண்டியை குறைச்சி எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம வந்து ஒரு ஓட்டி பழக ஒரு அருமையான கார் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற வந்து டாடா நானோ 2011 மாடலு. இதுக்கு வந்து நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா சொல்கிறோம். அது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வந்து ஒரு மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. உங்களுக்கு நீ பையன் சிஸ்டம் போட்டிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நாங்கள் ஓனர் கண்டிஷன் மூணு ஓனர் கண்டிஷன்லாம் இருக்குது. இன்சூரன்ஸ் பக்காவாக இருக்குது. நீங்கள் நேராக வந்து மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த வண்டியை.
நம்ம பாலு கார்ஸில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து வண்டி எதுவும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறா இருந்தால் இங்கே வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கிற வெஹிக்கிளுக்கு வந்து ஓனர்ஷிப் மாற்றுறனாலும் உங்களை வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் எதுவும் போகணுனாலுமே நீங்கள் இங்கேயே பார்த்துக்கலாம். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் A to Z என்னென்ன ஒர்க் உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ பாலு கார்ஸில் வந்து நீட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ மதுரையில வந்து ஒன் ஆஃப் the best கம்பெனின்னு நான் சொல்லுவேன்.
நிறைய மாடல்ஸ் எதிர்பார்க்கணும், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே பாலு கார்ஸ் வரலாம். சின்ன வெஹிக்கிள்லேருந்து ஹையர் அண்ட் வெஹிக்கிள் வரைக்கும் எல்லாமே இங்கே வச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து கமிஷன் பேஸில் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோஸ் வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான். மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடலு. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window எல்லாமே வந்துடும். அதே மாதிரி அந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000 கேட்குறோம். அது வந்து ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வந்து மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000 ஓடி, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டிக்கு நம்ம வந்து டச் ஸ்க்ரீன் போட்டிருக்கோம், ரிவர்ஸ் கேமரா இருக்கு, நாலு நியூ டயர் போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வந்து ஒரு மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வண்டி நீட்டாக இருக்க வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்து பார்க்குற வண்டி வந்து வோல்க்ஸ்வேகன் போலோ. இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடல். இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்து டச் ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா இருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டயர் நியூ டயர் போட்டுருக்காங்க. பேட்டரியுமே உங்களுக்கு நியூ பேட்டரி தான். இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 600 பிரைஸ் 2,60,000 சொல்றோம். இந்த வண்டிக்கு நம்ம லோன் வச்சு பார்த்தீங்கன்னா 1 to 1.5 பண்ணி தருவோம். நீங்கள் கையில் ஒரு 80 ரூபா கொண்டு வந்தா போதும், பைனான்ஸ் போட்டு கொடுத்துருவோம். அடுத்து பார்க்குற வண்டி நிசான் சன்னி, 2012 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் ஓடி, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டியில் பார்த்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், டியூயல் ஏர் பேக் வந்துடும். அதே மாதிரி நாலு அலாய் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 சொல்றோம். இது வந்து ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. அதே மாதிரி இந்த வண்டியை வந்து ஒரு மெக்கானிக்கு செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வண்டி மாதிரி நூறு இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ரூபா பண்ணி தருவோம். நீங்கள் நேரம் மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி 2013 நிசான் சன்னி. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, touch screen, அதே மாதிரி பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்றோம். அது ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நீங்க நேரா ஒரு மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எக்கோஸ்போர்ட். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சொல்றோம். ஒரு ஃபைனலாக உங்களுக்கு ஆள் 80 ரூபா கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு நம்ம லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 3.80 பண்ணி தருவோம். நீங்க பாலுகாசு பேசி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம வந்து லோ பட்ஜெட்ல ஒரு ஓட்டி பழகிற ஒரு அருமையான வண்டி தான் பார்க்க போறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028ல அப்டேட் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 சொல்றோம். அது ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நேரா நேரா பாலுகாசு பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window எல்லாமே இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து ஒரு 50 ரூபா கொண்டு வந்தா போதும், மிச்சம் நம்ம ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துருவோம் அந்த வண்டிக்கு. அடுத்து நான் பார்க்க போகிற மாதிரி சபாரி ஸ்டோமு. இது மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு 2013 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, dual air bag வந்துடும். அதே மாதிரி செவன் சீட்லேயே கொஞ்சம் லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறோம். இது வந்து ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வந்து மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துங்க. இது வந்து சிவகங்கை வெஹிக்கிள் வண்டி. நீங்கள் நேராக வாங்க, பார்த்து எடுத்துங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான டாடா இண்டிகா பார்க்க போகிறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 மாடலு. இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் ரினியூவல் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே சொன்னா வண்டி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 தான். நீங்கள் நேராக வந்து பார்த்து ரேட் பேசிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மாதிரி டாடா இண்டிகா 2017 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதுக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,60,000 சொல்கிறோம். அது ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வந்து ஒரு மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நியூ டயர் போட்டிருக்காங்க, பேட்டரி நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பால் கார்டு பேசி எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா வண்டி குவாலிட்டியான கார் இது. இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வண்டியில் ஏசி வந்து பக்கா கூலிங்கில் இருக்கு. இந்த வண்டியில் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி, ப்ராப்பர் கம்பெனி ஸ்டார்ட்டாக கம்பெனி ரெக்கார்டு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 தான். நீங்கள் கொடுக்குற காசுக்கு இந்த கார் ஒர்த்தா இருக்கும். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்கா பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் நேராக வந்து பால் கார் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.